Bakthi1Today channel நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம இந்த சேனல்ல தொடர்ந்து அன்றாடம் மனிதனுக்கு தேவைப்படக்கூடிய ஆன்மீக விஷயங்களை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதன் வரிசையில இன்னைக்கு நம்ம என்ன சிந்திக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மனித சமுதாயத்திற்கு மிக மிக தேவைப்படக்கூடிய அவசியமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். சில விஷயங்களை மனிதன் படைப்பே ஒரு ஆசையின் அடிப்படையில தான் அவன் வளருகிறான். எல்லாமே அவனுக்கு ஆசைப்படுறான். நிறைய விஷயங்கள் அவன் நினைச்சது மாதிரி இல்லாம நிறைய கஷ்டங்களை கொடுக்குது அவனுக்கு. இதனால அவனுடைய நல்ல குணங்கள் கூட கோளாறாக மாறிவிடுது. அதனுடைய வெளிப்பாடு குறைபாடுகளாக இருக்குது, நிறைவா இல்லை அநேக மனிதர்களிடம். பொதுவா உலக பிரகாரம் உலகமெல்லாம் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட குறைகள் அல்லது பாவங்கள்னு சொல்லலாம். உலக பிரகாரம் எல்லாருமே ஏற்றுக்கொள்ளப்பட்ட 7 பாவங்கள்னு சொல்லுவாங்க. கொடிய பாவங்கள்னு வேற சொல்றாங்க. ஏன்னா அந்த குணங்கள்ல ரொம்ப பாதிக்கப்பட்டாச்சுன்னா அது கொடுமையான விஷயங்களாக நம்மை உருவாக்கும். அந்த கொடிய 7 பாவங்கள், அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒவ்வொரு விஷயங்களும், அந்த பாவம் என்ன, அது எப்படி செயல்படுது, அதிலிருந்து எப்படி நாம் வெளிவரலாம், அந்த பாவ விமோசனம் இருக்கிற மாதிரி, பரிகாரம் இருக்கிற மாதிரி, அதிலிருந்து நம்ம கஷ்டப்படாம எளிமையா எப்படி நம்ம செயல் புரியலாம், அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்கணும். முதல்ல பாத்தீங்கன்னா ஆணவம், பேராசை, காமம், கோபம், பெருந்தீனி, பொறாமை, சோம்பேறித்தனம். உலகத்துல பொதுவா ஏற்றுக்கொள்ளப்பட்ட குறைபாடுகள், பாவங்கள், குண கோளாறுகளின் வெளிப்பாடு எப்படினாலும் எடுத்துக்கலாம். பட் இந்த 7 விஷயங்கள் மனிதனுடைய ஆன்மீக நிலையை தரம் தாழ்த்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அதை ஒண்ணு ஒண்ணே பார்க்கலாம். முதல்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த ஆணவம். ஆணவம்னா என்ன அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கும்போது, என்னுடைய சக்தி, என்னுடைய ஆற்றலை நான் அதீதமா நம்புறது. எனக்கு இருக்கக்கூடிய ஆற்றலை சரியான விகிதத்துல நான் நம்பிக்கை வைக்காம அதீதமா அதன் மேல நான் நம்பிக்கை வைக்கிறது. என்னால ஒரு 50 கிலோ வெயிட் தூக்க முடியும்னா 500 கிலோ வெயிட் தூக்குறது மாதிரி என்னுடைய நடவடிக்கைகள் இருக்கும், என்னுடைய வெளிப்பாடு இருக்கும். ஸோ அதுதான் ஆணவம். என்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்த நான் வெளிப்படுத்த முயற்சி செய்வேன். இதுதான் ஆணவம்பாங்க, பிரைடும்பாங்க, தற்பெருமைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரொம்ப ஒரு நம்மளுடைய ஆன்மீகத்தை பாதிக்கக்கூடிய ஒரு செயல். என்னை இருக்கிற மாதிரியே என்னை வெளிப்படுத்த தெரியாத விஷயங்கள்.
போலி ஆணவம், என்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி காட்டுறது. இந்த போலி ஆணவம் என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, செயல்படுவதை தடுக்கிறது. நான் ஒரு விஷயத்துல செயல்படணும், செயல்பட்டாதானே வெற்றி எல்லாமே கிடைக்கும். ஆனா அந்த செயல்படுவதை தடுத்து விடும் இந்த போலி ஆணவம் வந்து. மிக முக்கியமா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, யார் நீ யாராக இருக்கிறாய் என்பதை விட நான் எதுவாக இருக்கிறேங்கிறதுக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேன். அதுதான் என்னுடைய ஆணவத்துக்கு நிறைய வழி போட்டு கொடுக்குது, பாதை போட்டு கொடுக்குது ஆணவமா செயல்படுவதற்கு. நான் பெரிய வீடு வச்சிருக்கலாம், பிரம்மாண்டமான அரண்மனை வச்சிருக்கலாம், நிறைய வாகனங்கள் வச்சிருக்கலாம், நிறைய உடைகள் வச்சிருக்கலாம். ஆனா நான் யார்? நான் ஒரு நல்லவனா இல்லாம இதெல்லாம் வச்சிருந்தா அது என்னை தப்பான வழியில தான் கொண்டு போயிடும். அதே நேரத்துல நான் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு சாதாரண குடியிருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பு இருந்தா போதும், எளிமையான உடைகள் இருந்தா போதும், இந்த மாதிரி நான் இருக்கலாம். ஆனா நான் நல்லவனாக இருந்தால் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்ப நான் எதுவாக இருக்கிறேன்? ஒரு மிகப்பெரிய வீட்டில் குடியிருக்கிறார், நிறைய உடைகள் வைத்திருக்கிறார், அதெல்லாம் முக்கியம் இல்லை. அவங்க யார்? அதான். அப்போ எது வைத்திருக்கிறார் என்பதை விட யாராக இருக்கிறார், இதுதான் என்னை நிர்ணயம் செய்ய போகுது. ஸோ இந்த ஆணவம்ங்கிற விஷயம் என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சக்தியை, ஆற்றலை அதீதமா நான் நம்பிக்கை வச்சு வெளிப்படுத்த நினைக்கிறது தான் இந்த ஆணவம்ங்கிறாங்க. ஸோ இதுல இருந்து நான் எப்படி வெளியில வரலாம்? என்னுடைய சிந்தனையில தான் இது இருக்குது, செயல்ல இல்லை. நான் செயல்ல என்னன்னாலும் செய்யலாம். இன்னொரு மனிதரை நான் நம்ப வைப்பதற்காக என்ன செயல்னாலும் செய்யலாம், ஏதோ நல்ல காரியம் செய்வது போல் கூட செய்யலாம். ஆனா அது சிந்தனையில எப்படி இருக்குது? அதே நல்ல எண்ணங்கள் இருக்கிறதா? அதே நல்ல நோக்கம் இருக்கிறதா? அது இல்லாம ஒரு விளம்பரத்துக்காக நான் எதனால செய்யலாம், செஞ்சா அது தவறா போயிடும். ஸோ என்னுடைய எண்ணத்தை முதலில் மாற்ற வேண்டும், என்னுடைய சிந்தையை நான் மாற்ற வேண்டும். அது மாறினாலே செயலும் ஒரு நல்ல செயலை நோக்கி வந்துவிடும். நான் என்னுடைய சிந்தனையை மாற்றாம செயலை மட்டும் நல்லா இருக்கணும்னு செஞ்சா அதுல கண்டிப்பா ஆணவம் ஒளிஞ்சிருக்கும், அந்த செயல் சரியாக நடக்காது. இந்த பாவங்களின் பட்டியலில் அடுத்ததா நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா பேராசை. என்ன எதுவுமே ஆசைப்படக்கூடாதா? அப்படி இல்லை. ஆசைப்படுவதுதான் மனிதனுடைய வளர்ச்சிக்கு முக்கியத்துவமானது. ஆனால் இந்த ஆசைக்கும் பேராசைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நான் நியாயமா அடையக்கூடிய பொருள்கள்லாம் ஆசைதான். அப்ப எது நியாயம் எது நியாயம் இல்லை, இதை எப்படி நான் கண்டு கொள்வது ஒரு சந்தேகம் வரும் எல்லாருக்குமே. எல்லா பொருளுமே எனக்கே வேணும். பேராசை என்பது எந்த வழியிலனாலும் அது எனக்கு வேணும், எப்படியோ எனக்கு கிடைக்கணும். ரொம்ப தெளிவா சொன்னா என்னுடைய அந்த ஆசைக்குள் ஆன்மீகத்தை இல்லாம, ஒரு ஆன்மீகமே இல்லாம நான் ஆசைப்படக்கூடிய பொருள் எல்லாமே பேராசை தான்.
நான் என்னுடைய வருமானத்துக்கேற்ற செலவு செய்யலாம், அந்த வருமானத்திற்கான பொருளை வாங்கலாம். 10 பேருடைய வருமானத்துக்கான பொருளை நான் வாங்க வேண்டும் என்று நினைத்தால் அதை எப்படியாவது அடைய வேண்டும். அதை உழைத்து அடைய வேண்டும் என்றால் ஆசை இல்லை, எப்படியோ எனக்கு கிடைச்சிருந்தோம், ஒரே நாள் ஏதாவது ஒரு பரிசு விழுந்துடணும் எனக்கு, ஏன்னா அவருடைய பணமெல்லாம் எனக்கு எழுதி வச்சிடணும். ஆன்மீகம் அங்க காணாம போயிடும். ஸ்பிரிச்சுவாலிட்டி எங்க மிஸ் ஆகுதோ அங்க படக்கூடிய ஆசை எல்லாமே பேராசை. சொல்லுவாங்கல்ல, பேராசை பெரு நஷ்டம். பாரு, ஆசை மாதிரி தான் இருக்கும், ஆனா அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும், அங்க ஆன்மீகம் இருக்காது. அப்ப இந்த பேராசை எனக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தாம இருக்க வேண்டும் அப்படின்னா என்னுடைய ஒவ்வொரு செயலும், நான் படக்கூடிய ஒவ்வொரு பொருளிலும் என்னுடைய தகுதி என்னன்னு நான் நிர்ணயம் செஞ்சு பார்த்துக்கிடணும். அந்த ஆசைப்படக்கூடிய விஷயத்தில் ஆன்மீகம் இருக்கிறதா, நியாயமானதா தான் ஆன்மீகம். அதான் நான் சொன்ன மாதிரி ஒருத்தருடைய வருமானத்தில் என் குடும்பத்தை எப்படி நடத்தலாம் நான் யோசிக்கலாம். ஒரு 50 பேருடைய வருமானம் எனக்கு வேணும், குடும்பம் நடத்தணும், அது எப்படினாலும் வர்றதுக்கு நான் முயற்சி செய்வேன், அந்த பொருள் ஈட்டுவதற்கு நான் என்னனாலும் செய்வேன் அப்படின்னா அங்கதான் பேராசை ஒளிந்து கொண்டிருக்கிறது. ஸோ பேராசையை தீர்ப்பதற்கு நம்ம ஆன்மீகத்தை கரம் பிடிக்க வேண்டும். பிடித்தால் இந்த ஆன்மீகம் இருக்கதா இல்லையான்னு நம்ம பார்க்கணும். பேராசை ஒளிந்துவிடும். நான் படும் ஒவ்வொரு ஆசையிலும் அந்த ஆசைக்குள்ள ஆன்மீகம் ஒளிந்திருக்கிறதான்னு பார்க்கணும். ஆன்மீகம் இருக்கிறதான்னு பார்க்கணும். இல்ல அங்க வேற ஏதோ இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்த நான் செய்ய போறேன், ஆன்மீகம்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைச்சு நான் பொருள் ஈட்டுவதற்கோ பணம் ஈட்டுவதற்கோ நான் ஆசைப்பட்டா அங்க கண்டிப்பாக அதன் பெயர் பேராசை. அது பெரு நஷ்டத்தில் தான் முடியும். அந்த பாவங்களின் வரிசையில இப்ப நம்ம ஆணவம், பேராசை பார்த்தோம். அடுத்ததா பார்க்க போறது பாத்தீங்கன்னா காமம். இது நிறைய நம்ம ஒரு பொது வெளியில இதை பத்தி பேச முடியாது, சொல்ல முடியாது. காமம் என்பது ஒரு இயற்கையா கடவுள் படைத்த ஒரு உணர்வு தான், ஒரு பாலுறவு. அது இல்லாம உலகமே இல்லை, உலகமே தோன்றி இருக்காது. அந்த உணர்வு தான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து உயிரினங்களை தோற்றுவிப்பது அந்த உணர்வு தான். ஸோ அது ஒன்றும் பெரிய ஒரு கெட்ட வார்த்தையோ தேவையற்ற ஒரு செயலோ இல்லை. அதை முறையாக நான் பயன்படுத்தும் போது எந்த இது அச்சுறுத்தலுக்கும் நான் பயப்பட வேண்டியதில்லை. உணர்வுகளால் உந்தப்பட்டு ஒரு இயந்திரமயமாக செயல்பட வேண்டாம். இதுதான் அந்த காமத்துல கொடுக்கப்படக்கூடிய சின்ன ஆலோசனை. ஒரு மிஷின் இருக்குது, சுவிட்ச் போட்டா அது சுத்தும், அதுக்கு தெரியாது நல்லவன் போடுறானா கெட்டவன் ஆன் பண்றானா, எதுக்காக நம்ம இந்த இயந்திரம் சுழலுது, எதுவுமே தெரியாது. அது ஒரு இயந்திரம். எல்லா மிஷினுமே அப்படிதான். கார் ஸ்டார்ட் பண்ணா யாருனாலும் யார் உட்கார்ந்து ஸ்டார்ட் பண்ணி கியர் போட்டாலும் வண்டி ஓடும். நல்லா ஓட்டுறோமா நல்லா ஓட்டலையாங்கிறது டிரைவர் கையில இருக்கு.
ஸோ அதே மாதிரி ஏன் இந்த உணர்வை நான் ஒரு இயந்திரமயமாக இந்த நேரத்துல உருவாயிருச்சு, இதை நான் செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கும்போது அது துன்பத்துலதான் முடியும். சரியான ஒரு அதுல ஒரு நிறைவு கிடைக்காது. இந்த உணர்வை வச்சுக்கிட்டு நான் ஆதிக்கம் செலுத்த நினைச்சேன்னா, என்கிட்ட அந்த உணர்வு இருக்குது, இதுக்காக நான் உங்களை கட்டுப்படுத்துவேன், உங்களை அதிகாரம் பண்ணுவேன், இல்ல நீங்க நான் சொல்றதை நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லி இந்த காமம்ங்கிற ஒரு விஷயத்தை நான் அந்த ஒரு ஆற்றலை கையில வச்சுக்கொண்டு ஆதிக்கம் செலுத்தினா அங்கேயும் நான் தோத்து போயிடுவேன். அதுவும் எனக்கு துன்பத்தை கொடுக்கும். நிறைய ஆராய்ச்சியாளர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிறைய ஒரு குற்ற பின்னணி நிறைந்தவர்கள்லாம் அவங்களுடைய இளமை பருவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த முறையாக இது கற்பிக்கப்படவில்லை, முறையாக அவங்க இதை செயல்படுத்தலை. பெரும்பெரும் குற்றவாளிகள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இளம் வயதுல இந்த பாலுறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தவறாக அவங்களுக்கு புரிதல் இருந்திருக்கிறது, தவறான புரிதல்கள் அவங்களுக்கு கற்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றத்தை செய்து கொண்டு இருக்கிறார்கள் ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க. மனோதத்துவ ஆராய்ச்சியாளர்கள் மிகப்பெரிய குற்றவாளிகளை எடுத்து பார்க்கும்போது அவங்களுடைய சரியான பருவத்துல முறையா இதை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிடல, தப்பு தப்பா பயன்படுத்தினால பல குற்றங்களுக்கு ஆளாயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மனோதத்துவ ஆராய்ச்சியாளர்கள் நிறைய சொல்றாங்க. ஸோ இதுதான் இயந்திரமயமாக நான் செயல்படாமல் ஒரு மனித பண்போட நான் செயல்படணும். அடுத்தால பாத்தீங்கன்னா இதுல இன்னொரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. திறந்த மனதுடன் நான் இருக்கிறேனா, மரியாதையுடன் நடத்துகிறேனா? காம உணர்வுகளோடு நான் செயல்படும் போது ஓப்பன் மைண்ட்னஸ், திறந்த மனதோடு நான் செயல்படுறேனா, அங்க ஏதாவது க்ளோஸ்டு மைண்ட்ல செயல்படுறேனா, அப்புறம் மரியாதையா நடத்துறேனா? இது கேள்விதான் கேட்க சொல்லுது என்ன, நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னு. அப்போ இதெல்லாம் சரியா இருக்கும் பொழுது எனக்கு அந்த உணர்வுனால பெரிய தொந்தரவோ எதுவுமே இல்லை. ஆகையால் நமக்கு இந்த கடவுள் கொடுத்த ஒரு ஆற்றல், இது வந்து ஒரு படைப்பாற்றல்னு சொல்லுவாங்க. படைக்கக்கூடிய ஒரு சக்தியை கடவுள் கொடுத்திருக்கிறார் இந்த காமம்ங்கிற ஒரு வடிவுல. ரொம்ப புனிதமானது. இந்த பேராற்றலை நான் எதுக்கு தப்பா பயன்படுத்தணும், முறையை பயன்படுத்தணும். ஆன்மீகம் எவ்வளவு புனிதமானதோ அது போல பாலுறவும் புனிதமானது, ரெண்டும் சரி சமமானது. நான் இப்ப சொன்ன மாதிரி இதை தவறா பயன்படுத்துவதும் தவறான கற்பிதம் எனக்கு கிடைத்தனாலும் ஒரு இயந்திர மரமாக சுவிட்ச் போட்டா இயந்திரம் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான விஷயங்கள்ல நான் அடிமைப்படுவதனால் அந்த ஆன்மீகம் எனக்கு அழியுது. ஆன்மீகத்துக்கு கொடுக்கக்கூடிய புனிதத்தை காமத்துக்கு என்னால் கொடுக்க முடியல. அது ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி தான் சமுதாயத்துல பேச வேண்டியிருக்கு. அவ்வளவு ஒரு புனிதமான விஷயம்.
இதையும் நான் முறையற்று பயன்படுத்தினால் நிறைய துன்பங்களுக்கு ஆளாவேன். ஸோ இதிலிருந்து வெளிவருவதற்கு இறைவன் கொடுத்த இந்த ஆற்றலை முறையாக பயன்படுத்த வேண்டும். இதை புனிதமாக நினைக்க வேண்டும். நாலாவதா பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா கோபம். அதை பத்தி நிறைய சொல்ல வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும். அந்த கோபத்தினால என்னென்ன பாதிச்சிருக்கிறோங்கிறது அவங்களுக்கு அனுபவம் இருக்கும். தனியா நான் இந்த கோபத்துல நான் பாதிச்சேங்கிறத விட நீங்களே பின்னோக்கி பார்த்துக்கிடலாம். உங்க கோபத்துல கோபமே படலைன்னா ரொம்ப பாக்கியவான்கள் நீங்க தான். கோபம்ங்கிறது ஒரு இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி கடவுள் படைத்த ஒரு இயல்பான உணர்வு. எனக்கு சின்ன குழந்தைக்கு கூட ஒரு கோபம் இருக்கும். அது விளையாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பொருளை உடனே நான் புடுங்கிட்டா அதுக்கு ஒரு கோபம் வரும். குழந்தையிலே எனக்கு நினைவு தெரிந்த நாளில் வரக்கூடிய ஆரம்ப நிலைகள்ல இருக்கக்கூடிய உணர்வுகள்ல இந்த கோபம் ஒண்ணு. வளர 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 இந்த கோபம் வந்து எனக்கு ரொம்ப பாதிப்பை உள்ளாக்கு. இந்த பாவங்கள் அதை எல்லை மீறி நான் செயல்படும் போது எது நியாயமான கோபம், எது நியாயமற்ற கோபம் எனக்கு பிரித்து பார்க்கக்கூடிய சக்தி இல்லாம ஒரு சிலருக்கு போயிருக்கு. ஒரு சிலர், நான் கூட அந்த வரிசையில இருப்பேன். கோபம் படக்கூடிய இடத்துல படாமலும் இருக்க முடியாது. ஒருத்தர் நம்மளை ரொம்ப அவமதிக்கிறாரு, அவர்கிட்ட 4 வார்த்தை பேசணும், 4 கடுமையான சொல்ல சொல்லி என்னுடைய நிரூபிக்கணும்னு நான் நினைக்கும் போது 4ங்கிற இடத்துல நான் 40 பேசிடுவேன், அசிங்கப்பட்டு விடுவேன். இவரா இப்படி பேசுறாருன்னு. அப்போ வெளியில கொட்ட முடியாது. சரி உள்ளே வச்சுக்கலாம் என் கோபத்தைன்னா உள்ளேயும் வைக்க முடியாது. இப்படியே அவனை 40க்கு 400 வார்த்தைகள் நான் என் மனசுக்குள்ள சொல்லி ஒரு நாள் வைக்க வேண்டிய அந்த கோபத்தை விஷம் மாதிரி, எப்படி விஷம் உடம்புக்குள்ள போய் பல மணி நேரங்கள் இருந்து என்னுடைய உயிரையை கொள்கிறதோ அந்த மாதிரி ஒரு மணி நேரத்தில் முடித்து விடக்கூடிய பிரச்சனையை ஒரு வாரமா நான் என் எண்ணத்துல வச்சிருப்பேன். எந்த செயலுமே ஒழுங்கா செய்ய முடியாது, நஞ்சு மாதிரி மாங்க. ஸோ இந்த கோபம் இந்த நஞ்சு மாதிரி என்னுடைய உடல்ல எல்லாருமே கலந்து உடல் உபாதைகள் நிறைய மருத்துவர்கள்லாம் சொல்றாங்க, நீங்க கோவப்படும் போது உங்களுக்கு சுரப்பிகள்லாம் வயிற்றுல ஏதோ ஒண்ணு சுரக்குது, ப்ரெஷர் வருது, உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய இயல்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் மாறி மாறி அழுத்தமா இருக்கும். அப்போ உள்ளேயும் வைக்க முடியாதுன்னா ஒருத்தர் மேல கோவப்பட்டுட்டு வெளியே விட்டாலும் நான் அசிங்கமாயிருந்தேன், உள்ள வச்சிருந்தா நான் அசிங்க, நான் என்னுடைய உடல் ரீதியான கோளாறுகளை நான் சந்திக்க வேண்டியது. இப்ப இதையும் நான் பராமரிக்கணும். நிறைய பயிற்சிகள் இருக்கு, நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க. உள்ள வச்சாம அதை வெளியில தள்ளுவதுக்கு எப்படி, அதுக்கு என்னென்ன யோக முத்திரைகள் இருக்குது, தியானத்துல என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, கடவுள்கிட்ட என்ன கேட்கலாம், இந்த நேரத்துல நான் கண்ணை மூடிக்கிட்டு சில எண்களை என்னன்னா, நிறைய வழிகள் இருக்கு. இதுதான் குறிப்பா சொல்ல முடியாது, தேடி பார்க்கலாம். எனக்கு உள்ள அடக்கி வைக்காம ஒரு அதை ஒரு வெளியில போகக்கூடிய ஒரு விஷயமா நம்ம வெளியேற்றி விடலாம். எனக்கு தெரிஞ்சதா வெளியில ஒரு வார்த்தை பேசுவதோ அடிப்பதோ உடல் மொழியில தான் நான் சொல்லுவேன். அப்படி இல்லாம அதை ஒரு எனர்ஜி என்னுடைய மூச்சு காற்றின் வழியாக நான் வெளியேற்ற முடியும். கண்டிப்பா நிறைய வழிமுறைகள் இருக்குது. அந்த மாதிரி உள்ளேயும் வைக்காம வெளியவும் தப்பா வெளியிடாம அழகா அதை கையாண்டு விட்டோம். அதாவது முதல்ல நான் அதுக்கு தயார்படுத்தணும். கோபத்தினால் செய்யக்கூடிய செயல்களை குறைத்து கொண்டே வரணும். ஒரு பொருளை உடைக்கிறேன், ஒருத்தரை அடிக்கிறேன், ஒரு கொடுஞ்சொல் பேசுறேன், இதெல்லாம் இருந்தா இதை கண்ட்ரோல் பண்ணிட்டே வந்தா அந்த கோபங்கிற விஷயம் என்னிடம் வந்து குறைந்து விடும். அப்போ நான் அதை முதலில் தயார்படுத்த வேண்டும் முழு விருப்பத்தோடு. இதுல இருந்து வெளிவருவதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்மீக உபகரணம்னு கூட சொல்லுவாங்க, பரிசுத்தம், பியூரிட்டி, டாலரன்ஸ், சகிப்புத்தன்மை. இந்த ரெண்டு விஷயம் தான், சகிப்புத்தன்மை, பரிசுத்தம். பரிசுத்தம் அப்படின்னா சும்மா ஒரு தரையோ ஒரு தூசியா இருக்கிறதோ கிளீனா இருக்கிறதுக்கு பேர் சுத்தம் இல்லை. அது கிளீனா இருக்கிறது. பியூரிட்டிங்கிறது வேற, கிளீன் வேற. அந்த மாதிரி பியூரிட்டி, அந்த மாதிரி என் மனசை நான் மாத்துறதுக்கு முயற்சி செய்யணும். இந்த விஷயம்தான் எனக்கு நடக்க போகுது, அதற்காக நான் இதை எதிர்வினை புரியக்கூடாது அப்படின்னு நான் என்னை தயார்படுத்தி கொண்டு அந்த சகிப்புத்தன்மை, டாலரன்ஸ், இந்த ரெண்டையுமே நான் எப்பொழுதுமே தயார் நிலையில இருந்துச்சுன்னா எனக்கு கோபம் வருவது குறைந்து விடும், நாளடைவில் காணாமல் போய்விடும். எவ்வளவு பெரிய ஒரு ஆன்மீக விஷயத்தை நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. நான் தான் கடைபிடிக்கிறேன். இந்த பாவ செயல்ல இருந்து, இந்த கோபம்ங்கிற ஒரு பாவ செயலிருந்து வெளிவருவதற்கு நான் தான் இதை கடைபிடிக்க வேண்டும். அந்த பாவங்கள் பட்டியல் வரிசையில அடுத்தல ஐந்தாவதாக நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, இது சாதாரணமாக தான் தெரியும், இதை பற்றி அதிகமா விளக்கமும் கொடுக்க வேண்டாம். ஆனாலும் ரொம்ப முக்கியமான விஷயம் அது பெருந்தீனி, மிகை உணவுன்னு சொல்லுவாங்க. என்னப்பா இதெல்லாம் ஒரு பாவமா அப்படின்னு நினைக்கலாம். எதுலயுமே ஒரு திட்டம் இருக்குது இல்ல. 5 இட்லி பசிக்கு சாப்பிடுறது தப்பு கிடையாது. 45 இட்லி சாப்பிடுறது என்னுடைய உடலுக்கு எவ்வளவு கெடுதல். அது பேராசை, இந்த பொருள் நாளைக்கு கிடைக்காதோ, இல்ல நல்ல சுவையாக இருக்கிறது, அதிகமாக உணவு உட்கொள்ளும் ஆசை. இதுதான். எந்த பொருளுக்குமே ஒரு வரைமுறை இருக்கிறது. எந்த உணவு பொருளுக்கும் இவ்வளவுதான் சாப்பிட வேண்டும். நம் முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, பசிச்சா சாப்பிடு, இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாங்கும் போது நிறுத்தி விடு அப்படிம்பா. கொஞ்சம் இடம் வை வயிற்றுல. பசிக்கிறதுக்கு முன்னாடியே நான் சாப்பிடுறது, வயிற்றுல இடமே இல்லாத அளவுக்கு ஃபுல்லா சாப்பிடுறது, இதெல்லாம் வந்து உடல் நலத்தை பாதிக்கும். நம்ம இங்க பாக்குற மாதிரி இந்த ஆன்மீகம், மனசு இதெல்லாம் எங்க இருக்குது? நம்ம உடல் மூலம்தான் செயல்படுகிறது. நம்ம உடல் என்கின்ற இந்த கருவி மூலம்தான் மனசு, மனசாட்சி, ஆன்மீக மனிதன்னா எல்லாமே இந்த உடல் மூலம் தான் செயல்படும். ஸோ இந்த உடலை பேணி காப்பதில் இந்த பெருந்தீனி, மிகை உணவு ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது.
என்னை அறியாம நான் செய்வேன், எனக்கு இது பிடிச்சிருக்குது, சரியா திட்டமிட முடியாது. உணவு, உழைப்பு, உறக்கம் பாங்க சரிசமமான விகிதத்தில் இருக்கும். அதிகமா உணவு உட்செல்றது, உழைக்காமல் இருப்பது, இல்ல கொஞ்சம் உணவு சாப்பிட்டு நிறைய உழைக்கிறது, இல்ல ரெண்டுமே செஞ்சுட்டு சரியா உறக்கம் இல்லாமல், இந்த உணவு, உழைப்பு, உறக்கம் இதை சரிசமமா வச்சுக்கிட்டு திட்டமிட்டு இந்த நேரத்தில் இதை தான் சாப்பிட வேண்டும் அப்படின்னு இந்த மாதிரியான ஒரு திட்டமிடுதல். இதுவும் அதே மாதிரி தான். நம்ம எப்படி கோபத்தை கையாளுவதற்கு சில விஷயங்கள் எல்லாம் எடுத்தோம், அதே மாதிரி என்னை நான் தயார்படுத்த வேண்டும், கடவுள்கிட்ட பணியோடு கேட்க வேண்டும். அப்பதான் என்னுடைய உள்ளே வெளியே தான் இதுவும். உள்ளுக்குள்ளே நான் அடக்க முடியாது என்னுடைய ஆசைகளை, வெளியிலேயும் கொட்ட முடியாது. ஸோ இது சரியான விகிதத்தில் உள்ளிலிருந்து நான் எப்படி வெளியேற்றலாம், எந்த பாதிப்பும் இல்லாமல். அப்ப தயார் நிலைப்படுத்தி கொண்டு பணிவோடு கடவுள்கிட்ட கேட்கும்போது, சரியான திட்டமிடல் இருக்கும்போது இந்த மிகை உணவை சரியா பயன்படுத்தி முழு விருப்பத்தோட உடலை பராமரித்துக் கொள்ளலாம். இந்த உடலுக்குள் வாழும் உயிரையும் பராமரிக்கும். அடுத்ததாக இந்த கொடிய பாவங்கள்ல பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, பொறாமை, பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஆசை, ஒரு ஆற்றாமை, பொறுத்து கொள்ள முடியாத ஒரு ஆற்றாமை. ஆற்றல் இருக்குது, ஆற்றல் தான் ஒரு சக்தி. ஆற்றல் இல்லாமை, எனக்கு ஆற்றலே இல்லை, பொறுத்து கொள்ளவும் முடியல, அதுதான் பொறாமை. ஒருத்தர் ஒரு உயர்ந்த பொருளை வாங்கிட்டாரு, ஒரு மாடல் காரை வாங்கிட்டாரு, விலை உயர்ந்தது. என்கிட்ட அதே பணம் அதே சக்தி இருந்தா நானும் போய் வாங்கிட்டு வந்துடலாம், என்னால முடியல, என்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை. சரி, அவர் வாங்கிட்டாரு, அவர் நல்லா இருக்கட்டும், அவருடைய பின்புலங்கள் பலமா இருக்குது, அவரு அந்த கார் வாங்கலாம், பங்களா வாங்கலாம், என்கிட்ட அந்த அளவுக்கு இல்லைன்னா நான் பொறுத்து கொண்டு அவரை வாழ்த்துனா என்னுடைய மனசு நல்லா இருக்கும். பொறுத்து கொள்ள முடியாத ஆற்றல், ஐயோ அவர் வாங்கிட்டார, என்னுடைய ஆற்றல் எனக்கு வாங்குறதுக்கு ஆற்றல் இல்லாமை, அதுதான் பொறுத்து கொள்ள முடியாத ஆற்றாமை. பெறாமைன்னு கூட சொல்லுவாங்க, எனக்கு பெறுவதற்கு முடியாமை, அதான் பொறாமை. அப்போ இந்த சக்தியும் இந்த எண்ணங்களும் என்னை படுகுழியில தள்ளும். இதுவும் ஒரு வகையான பாவம். பொறாமப்படுவதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல, என் வாழ்க்கையவே அது பாழடித்து விடும். ஸோ இதுக்கு பொறாமப்படாம நான் எப்படிங்க இருக்கிறது? பார்த்தா வருதுங்க, என்கிட்ட இல்லாத ஒரு பொருளை ஒருத்தன் அடைஞ்ச உடனே எனக்கு வருதுங்க இந்த பொறாமை. இது எப்படி எனக்குள்ள ஊறி இருக்குத? ஒரு சின்ன விஷயம், காலையில வந்து கூட ஒருத்தர் நான் இந்த இதை வாங்கிட்டாங்கன்னு சொன்னா கூட உடனே ஒரு செகண்ட் என் மனசுக்குள்ள ஓடுறது என்னன்னா, இதை எப்படி இவ வாங்கினாங்கிற ஒரு சில மணித்துளிகள் சில வினாடிகள் கழிச்சுதான் இந்த உணர்வை நான் உருவாக்க கூடாது, அவர் எப்படியோ வாங்கிட்டு போறாருன்னு கொஞ்சம் தயார் நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் சரியாக முடியுது. இல்லைன்னா ஐயோ இவர் எப்படி வாங்கினாரு, அப்படித்தான் நான் நினைக்க வேண்டியது ஒவ்வொரு விஷயத்தையும். அப்போ இதுக்கு இரண்டு விஷயங்கள் நம்ம ஆன்மீகத்துல குறிப்பிடுறாங்க இந்த குணம் குறையிறது. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ட்ரஸ்ட். ட்ரஸ்ட்னா ஒரு முழு நம்பிக்கை. இன்னொன்னு கண்டென்ட்மெண்ட். அதாவது ட்ரஸ்ட் முழு நம்பிக்கை, அந்த கண்டென்மெண்ட் அப்படிங்கும்போது மன நிறைவு. இந்த ரெண்டு விஷயங்களை நான் வளர்த்துக்கணும் கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் முழு நம்பிக்கை அடையணும். முழு நம்பிக்கை, அதான் ட்ரஸ்ட். அதாவது ஃப்ரீடம் ஃப்ரம் டவுட், சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு சுதந்திரமான நிலை தான் ட்ரஸ்ட். அந்த மாதிரி நான் என்னை நான் நம்பணும். ஃபர்ஸ்ட் எனக்கு வேண்டாம் இந்த குணத்தை, எனக்கு வேண்டாம், நான் என்னுடைய வளர்ச்சி அது பாதிக்குது. அது மன நிறைவு. மன நிறைவுனா சாதாரண விஷயம் அல்ல. அது மன நிறைவு என்றால் அதுக்குள்ள ஒரு சந்தோஷம் அடங்கி இருக்க வேண்டும். ஹாப்பினஸ், அதான் மன நிறைவு. ஹாப்பினஸ் இல்லாம நான் மன நிறைவா இருக்கிறேன் அப்படிங்கிறது பயனற்றது. ஸோ மன நிறைவுல ஹாப்பினஸ் அடங்கி இருக்கணும், சாட்டிஸ்பாக்சன் திருப்தி அடங்கி இருக்கணும். இந்த ரெண்டு விஷயங்களும் இருக்கும். எனக்கு ட்ரஸ்டா இருக்கணும், நம்பிக்கையா இருக்கணும், முழு நம்பிக்கை, மன நிறைவு. இந்த இரண்டு குணங்களை நான் வளர்த்துக்கிட்டே வந்தா இந்த பாவத்திலிருந்து நான் வெளிவரலாம். இல்லை இந்த பாவ செயல் திருப்பி திருப்பி எனக்குள்ளே நான் உருவாக்கி என்னை நான் பாழ்படுத்தி விடுவேன். ஸோ இதற்கு சரியான ஒரு ஆன்மீக பற்றுதல் என்னன்னா மன நிறைவும் மகிழ்ச்சி, இதெல்லாம் நான் உள்ளடக்கி கொண்டு வளர்த்து கொண்டே வரும் பொழுது இந்த பாவங்களிலிருந்து நான் விமோச்சனம் அடைந்து ஒரு நல்ல மனநிலையோடு எல்லா விஷயங்களையும் என்னால் பார்க்க முடியும். இந்த 7 கொடிய பாவங்கள்ல நம்ம இறுதியா பார்க்க போறது சோம்பேறித்தனம். ஒவ்வொரு பாவங்கள் இப்ப நம்ம பார்த்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்று குறைவில்லை. என்னுடைய மனித வளர்ச்சியை தடை செய்வது, என்னுடைய ஆன்மீகத்தை தடை செய்வதில் ஒன்றுக்கொன்று குறைந்த பாடில்லை. அந்த மாதிரிதான் இந்த சோம்பேறித்தனம். நாளைக்கு பார்த்துக்கலாம் தள்ளி போடுறது விஷயங்களை தள்ளி போட போட என்ன ஆகுதுன்னா என்னுடைய பழைய விஷயங்கள், நேற்றைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து சேர்ந்துடும். இப்ப நான் நிகழ்காலத்துல வாழ்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா இறந்த காலத்துல உள்ள செய்தி என்கிட்ட இருக்கும், செயல் என்கிட்ட இருக்கும். இன்னைக்கு அதை செஞ்சு முடிக்கணும், குவிஞ்சிரும். செயல்கள் எல்லாம் குவிந்து விடும். செயல்கள் குவிய குவிய எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்க முடியாது. தள்ளி போட்டு தள்ளி போட்டு சொல்லுவாங்களா, நன்றே செய் இன்றே செய்ன்னு சொல்லி தள்ளி போட வேண்டாம் எந்த விஷயத்தையும். இந்த சோம்பேறித்தனம் என்பது எல்லா விஷயத்திலும் சோம்பேறித்தனம் தான். நல்லது செய்வது, ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு நினைப்பேன், பார்த்துக்கலாம், யோசனை பண்ணிக்கலாம். நல்லதை செய்வதற்கு உடனே செய்யலாம், தெரியும் 100% இது நல்ல காரியம், இப்ப செஞ்சா நல்லா இருக்கும் தெரிஞ்சா செஞ்சிடலாம், அவ்வளவுதான். நாளைக்கு பார்த்துக்கலாம், இப்ப வேற ஏதாவது இருக்குதா அப்படின்னு நான் தள்ளி போடும்போது நிறைய குப்பைகள் தான் என்கிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும். கடந்த கால குப்பைகள் சேர்ந்துக்கிட்டு நிகழ்காலத்துல நான் நிம்மதியா வாழவே முடியாது. ஸோ எல்லா குணங்களுக்கும் எனக்கு இந்த சோம்பேறித்தனம். ஒருத்தர்கிட்ட போய் ஒரு விஷயம் அன்பா பேசணும், நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னா அந்த அன்புங்கிற இடத்துல கோபம் வந்து உட்கார்ந்துரும், பயம் வந்து உட்கார்ந்துரும். ஐயோ இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோன்னு ஒரு போலியான பயம் உருவாயிரும். ஸோ இந்த சோம்பேறித்தனம் எல்லா விஷயங்களும் எல்லா பாவங்களுக்கும் தள்ளி போடுறது, எந்த நேரத்துல செய்யணுமோ அதை செய்யாம இருக்கிறது சோம்பேறித்தனம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதை நான் வெளியில வர்றதுக்கு இன்றே செய் நன்றே செய்ங்கிற மாதிரி அன்றன்று விஷயங்களை அன்றன்று நான் முடித்துக் கொண்டே இல்லை. எந்த நேரத்தில் அதை செய்யணுமோ அதை நான் செய்து முடித்து விட்டால் ஒரு நல்ல வாழ்க்கை, நல்ல ஆன்மீகத்தோடு நிகழ்காலத்துல சந்தோஷமா நான் வாழலாம். இப்ப நம்ம பார்த்த இந்த கொடிய 7 பாவங்கள், 7 sins சொல்லுவாங்க, குறைபாடுகள், என்னுடைய நிறைவா என்னுடைய செயல்களை வெளிப்படுத்த முடியாம குறைகளோடு வெளிப்படுத்தக்கூடிய இந்த 7 பாவங்கள். ஸோ அதை நீக்குவதற்கு நிறைய அன்றாடம் நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய ஆன்மீக விஷயங்கள்லாம் இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி செஞ்சு நம்மளுடைய செயல்பாடுகளை குறைவில்லாம நிறைவா வெளிப்படுத்தும் போது ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, ஒரு சுகமான வாழ்க்கை சொன்ன மாதிரி அதை நடக்கும். அதை செயல்படுத்தும் போது ஒரு இனியெல்லாம் சுகமே அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான வாழ்க்கை நம்ம வாழலாம், வாழ பயிற்சி செய்யலாம். பொறுமையா கேட்ட நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி.